Surprise!
3, 2, 1.
இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஒரு திரையில் காட்டப்படுகிறது. சிம்மம், தனுசு, மீனத்திற்கு இந்த மாற்றங்கள் ஏற்றங்களா இறக்கங்களா என்பதை பதிவில் பார்ப்போம். முதலில் சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது சிம்மம் ராசி அதிபதி சூரியன் 8ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் சனியும் 15ஆம் தேதி 8ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவதில் அஷ்டம சனியும் ஆரம்பமாகிறது. மற்றொரு யோகரான குரு 10இல் பதவியை தொலைப்பான் என்று கூறப்படும் 10ஆம் இடத்தில் பகை வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனினும் பரிவர்த்தனை பெறுகிறார். அடுத்ததாக தனுசு ராசிக்கு பார்க்கும்போது ராசி அதிபதி குரு 6இல் மறைந்திருக்கிறார். 6இல் குரு ஊரில் பகை என்பார்கள். எனினும் பரிவர்த்தனை பலம் பெற்று ஓரளவுக்கு பலமான நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே அவரது பார்வைகள் மூலம் நற்பலன்களை நீங்கள் பெற முடியும். 10, 12 ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். செவ்வாய் 7இல் அமர்ந்து கொண்டிருக்கிறார். 7இல் செவ்வாய் அவ்வளவு சரியில்லை, சிறப்பில்லை. எனினும் உங்கள் யோகராகியால். அடுத்ததாக மற்றொரு யோகரான சூரியன் 4இல் அமர்ந்து முற்பகுதியில் ராகு, சுக்கிரன், புதன் இவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தாலும் 14ஆம் தேதிக்கு மேல் சனியுடன் தொடர்பு கொள்வதால் தன் வீட்டுக்கு 8இல் மறைவு. சனி பெயர்ச்சி உங்களுக்கு விரயச்சனி ஜென்மச்சனியாக மாறுகிறது.